இது நம்ம நிறுவனம் அறிமுகப்படுத்தக்கூடிய ப்ராடக்ட்ஸ் ஒரு 7 டைப்ல Aura Shine plus, Alka Glow, Neuro drops, beta shield, glucosafe, Arco plus, ஹனிக்ளோன்னு சொல்லி ஒரு 7 டைப்ல ப்ராடக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 7 டைப்ல அறிமுகப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளை பத்தி நம்ம பார்ப்போம். இந்த ஆரா சைன் பிளஸ் அப்படிங்கிறது ஸ்ப்ரே டைப்ல இருக்கும். இது ஊடுருவி செல்லும். ஏன்னா நீங்க எங்க பிரச்சனை இருக்கோ அங்க வந்து ஸ்ப்ரே பண்ணா போதும், அது ஊடுருவி போய் ஒரு இருதய அடைப்பு இருக்கலாம், மூளை நரம்புகள்ல அடைப்பு இருந்தா கூட அதை சரி பண்ணும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கு, ரிசல்ட் இருக்கு. நான் பார்க்கும்போது ஒண்ணுன்னா நீங்க முழுமையா கவனிச்சீங்க அப்படின்னா தெரியும். இதனுடைய தன்மை வந்து நம்மளுடைய ஸ்கின்னோட லேயரே வந்து 7 லேயர்பாங்க. இது ஊடுருவி செல்லும் சொல்றேன். அடைப்புகள் எத்தனை இருந்தாலும் சரி பண்ணியிருக்கு. மூளை நரம்புகள்ல 3 அடைப்பு, 6 இடத்துல ரத்த கசிவை சரி பண்ணியிருக்கு. இதை நார்மலா காலையில நம்ம குளிச்சுட்டு வெளியில கிளம்பும் போது ஒரு முறையும் இரவு ஒரு முறையும் இந்த 7 சக்கரான்னு சொல்லுவோம் நம்ம உடம்புல. ஏன்னா நிறைய சக்கரங்கள் இருக்கு, அது குறிப்பா வந்து இந்த 7 சக்கரங்களை சொல்லுவோம். இந்த 7 சக்கரங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னா நம்மளை சுத்தில ஒரு ஆரா உருவாகும். எந்த வைரஸும் நம்மளை பாதிக்காது. முழுமையா நம்ம நைட் ஒரு டைம் அடிக்கும் போது, 2 டைம் யூஸ் பண்ணும்போது நமக்கு முழுமையான பாதுகாப்பு இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா அசிட்டிக்கா அல்கலைனா மாத்தும் அல்காக்ளோ. இது வந்து டிராப்ஸ் வடிவத்துல கொடுத்துருக்காங்க. இப்ப நான் சொன்னேன், நம்ம அருந்தக்கூடிய தண்ணியில வந்து ஏகப்பட்ட ஆர்ஓ வாட்டர்ல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொன்னேன். இந்த ஆர்ஓ வாட்டரை தினத்தந்தில வந்த ஒரு நியூஸ், இது நீங்க யூடியூப்லயே வந்து வீடியோவா இருக்கு, நீங்க பார்க்க முடியும். பிரபலமான 30 can water கம்பெனிகளை ஆய்வு பண்றாங்க. அந்த ஆய்வுக்கு எடுக்கக்கூடிய நிறுவனம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம், IIT 3 நிறுவனங்களும் ஆய்வுக்கு எடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு 1 லிட்டர் தண்ணி நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னா அதுல சோடியத்தினுடைய அளவு வந்து 78 மில்லிகிராம் இருக்கணும். ஆனா 14 மில்லிகிராம் தான் இருக்கு. இப்போ சோடியம் கம்மியா இருக்கக்கூடிய தண்ணியை சாப்பிடும் போது என்ன பிரச்சனை வருது அப்படின்னா வயிற்றுப்போக்கு, வாதம், இதய சம்பந்தப்பட்ட நோய்கள் வருது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம 188 மில்லிகிராம் இருக்கணும், ஆனா 3.5 மில்லிகிராம் தான் இருக்கு. அப்போ கால்சியம் கம்மியா இருந்தாவே எலும்பு பிரச்சனை, பல் பாருங்க, நம்ம சாப்பிடக்கூடிய தண்ணியே நமக்கு உணவா இருக்க வேண்டியது அது அப்படியே பாய்சனா மாறுது பாருங்க. அப்போ நீரின்றி அமையாது உழவு, நம்ம தண்ணி முடியாது. ஆனா நீங்க சாப்பிடக்கூடிய நீர் எதுவா இருக்கலாம், நீங்க can water கூட சாப்பிட முடியும். ஆனா ஒரு லிட்டர் டிராப்ஸ் விட்டீங்க அப்படின்னா அந்த தண்ணியில டிடிஎஸ் அளவு கூடிரும், பிஹெச் லெவல் கூட ஆரம்பிச்சிடும். இது சாப்பிடுற தண்ணி மட்டும் இல்ல, நீங்க காய்கறிகளோ பழங்களோ வாங்கிட்டு வர்றீங்க, நீங்க சமைக்கும் போது ஒரு சாதம் வடிக்கிறதுக்கு உழ வச்சு அரிசி போட்டுட்டு அதுல ரெண்டே ரெண்டு டிராப்ஸ் விட்டா போதும். அந்த அரிசியில அந்த சாப்பாட்டுல இருக்கக்கூடிய நச்சு எடுத்துரும், இயற்கை தன்மையை பல நூறு மடங்கு பிரிக்கும். சாம்பார் ரசம் வச்சாலும் ரெண்டு ரெண்டு டிராப்ஸ் விட்டா அது அசிட்டிக்கா அல்கலைனா மாத்துரும். இது நாங்க நிறைய வந்து செக் பண்ணி எல்லாம் பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டுட்டு மீதம் இருக்கும் தேங்காய் சட்னி, காலையில டிஃபன் ரெடி பண்ணிட்டு அதை ஓப்பன் இயர்ல வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அது அடுத்த ஒரு 4 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம் கெட்டு போகும். ஏன்னா சட்னி வந்து கெட்டு போகணும் அப்படிங்கிறது விதி. ஆனா அந்த சட்னிய நீங்க சின்னதா ஒரு நம்ம குழந்தைங்க சாப்பிடக்கூடிய ஸ்பூன், இந்த ஸ்பூன் எடுத்து சாப்பாடு சாப்பிட்றதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஸ்பூன் எடுத்து 2 பிளேட்ல தனித்தனியா வச்சுட்டு ஒரு பிளேட்டை வந்து இந்த ஆல்காக்குள்ள டிராப்ஸ் மட்டும் 4 டிராப்ஸ் விட்டு நீங்க மிக்ஸ் பண்ணி வச்சு பாருங்க. இப்ப எத்தனை மணிக்கு வைக்கிறீங்க? 8 மணிக்கா? அடுத்த நாள் 8 மணி நேரம், 24 மணி நேரம் சென்று அதை பாருங்க. ஓப்பன் இயர்ல வைக்கும் போது காஞ்சி போய் வறண்டு போயிருக்கும். தண்ணியை தொளிச்சுட்டு எடுத்து பாருங்க. நார்மலா வச்ச சட்னி கெட்டு போயிருக்கும். இந்த அல்காக்குலோ டிராப்ஸ் விட்ட சட்னி ஸ்மெல் பண்ணி பாருங்க, தொட்டு நாக்குல வச்சு பாருங்க, இப்போ ஆட்டின சட்னி மாதிரி இருக்கும். சட்னியை மட்டும் கெடாமல் பாதுகாக்கும் மட்டுமல்ல, உள்ளுறுப்புகளான கிட்னியும் பாதுகாக்கும்னு சொல்லுவோம். அப்போ இது எல்லா உறுப்புகளையும் பாதுகாக்கும், அசிட்டிக்கா அல்கலைனா மாத்தும். சார் நீரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, நீரோ டிராப்ஸ். இது யாரா இருக்கு அப்படின்னா இந்த கை கால் நடுக்கம், வெரிகோஸ் பிரச்சனை, ஹார்ட் பிரச்சனை, ஸ்ட்ரோக் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு முழுமையா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இது சாப்பிடுற நேரம் எப்படின்னாக்கா இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி, சாப்பாட்டுக்கு பிறகு இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் முன்னாடி நீங்க சுத்தமான பசும்பால் அல்லது பாக்கெட் பால் பயன்படுத்த வேண்டாம். அதுக்கு நார்மல் வாட்டரே பாயில் பண்ணி சாப்பிடலாம். 100 ml தண்ணி எடுத்து ஒரு 5ல இருந்து 10 சொட்டு விட்டு நீங்க கொதிக்க வச்சு உமிழ்நீரோட தான் சாப்பிடணும். ஆற வச்சு நீங்க உமிழ்நீரோட சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல தூக்கம் வரும். அது நரம்புகள்ல போய் வேலை செய்கிற பிரச்சனை இருக்கிறவங்க உணர முடியும். நரம்பு தளர்ச்சி ஸ்ட்ரென்தன் ஆகும். நரம்புகள் அடைப்பு இருந்தா அது ரிமூவ் ஆகும், அது நம்ம உணர முடியும். அடுத்தது பீட்டாசீல். இது குறிப்பா வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுகளுக்காகவே ரெடி பண்ணது. இது எப்படின்னா சாப்பாட்டுக்கு பிறகு ஏதாவது ஒரு நேரம் எடுத்துக்கிட்டாலே போதுமான அளவு. இது வந்து கணையத்துல இருக்கக்கூடிய பீட்டா செல் ஆக்டிவேட் ஆகி இன்சுலின் சுரக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். இது ஒரு 75 ml சுத்தமான பசும்பால் அது அல்லது வெந்நீர்ல நீங்க வந்து கொதிக்க வச்சு நீங்க குடிக்கிற நிலையில உமிழ்நீரோட சாப்பிடணும். அதிகபட்சம் 10 டிராப்ஸ் வரை ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு நேரம் மட்டும் எடுத்தாலே போதுமான அளவு. இது குறிப்பா நம்ம சொல்லுவோம், நீங்க டயபெட்டிக்காக தான் ரெடி பண்ணது. அதையும் தாண்டி கர்நாடக மாநிலத்துல புரோட்டீன் லாஸ் அல்பமின் 4 இருந்தது, அது நியூட்ரல் கொண்டாந்துருக்கு. ஏன்னா அது உலகத்திலே மருந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நார்மலா கிட்னி வந்து பாதிக்கப்படுறது வேற, புரோட்டீன் லாஸ்னால பாதிக்கப்படுறது வேற. அதுக்கு வந்து முழுமையா குணமடைஞ்சிருக்கு. அடுத்தது குளுக்கோசேஃப். இந்த குளுக்கோசேஃப் அப்படிங்கிறது ஒவ்வொரு செல்லுகளுக்குள்ளுமே ஆக்சிஜனும் இருக்கும், குளுக்கோஸும் இருக்கும். இது பவுடர் ஃபார்ம்ல ரெடி பண்ணியிருக்காங்க. இது குறிப்பா டயபெட்டிக் பேஷண்ட்டுகளுக்காகவே ரெடி ஆனது. ஒரு 3 கிராம் அளவு எடுத்து 75 ml தண்ணியில கொதிக்க வச்சு நீங்க சாப்பாட்டுக்கு பிறகு ஏதாவது ஒரு நேரம் எடுத்துக்கிட்டாலே போதுமான அளவு.
இது எல்லாருமே எடுத்துக்கலாம். நார்மலா குறிப்பா வந்து டயபெட்டிக் பேஷண்ட் எடுக்கிறது நல்லது. அதுக்கு அடுத்தது ஆர்கோ பிளஸ். இந்த ஆர்கோ பிளஸ் அப்படிங்கிறது இதுவும் பவுடர் ஃபார்ம்ல தான் ரெடி பண்ணியிருக்காங்க. இது குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ரொமட்டாய்டு பேஷண்ட்னு சொல்லுவாங்க. முடக்குவாதம், சரவாங்கி, சதை அழிவு நோய், சதை சிதைவு நோய், இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். இது எல்லாத்துக்குமே இது முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இது அளவு 1 கிராம் அளவு எடுத்தாலே போதுமான அளவு. நீங்க பாலோ தண்ணிலையோ கொதிக்க வச்சு நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அடுத்த 10 நிமிடத்துல நீங்க நீர்மோர் சாப்பிடுறது அவசியம். இல்லையா சுத்தமான தேன் கிடைக்குது அப்படின்னா அதுல 1 கிராம் அளவு எடுத்து 3 கிராம் அளவு தேன்ல கலந்து கூட நீங்க சாப்பிடலாம். இதோடைய வேலைகள் அதிகம். இது என்னன்னா என்ன வேலை செய்யும் அப்படின்னா நம்மளுடைய உடலியோட இயக்கம் வந்து தச வாயுன்னு சொல்லுவோம். 10 விதமான வாயு. அந்த வாயுவை கட்டுப்படுத்தும். தேவையில்லாத ஒபிசிட்டி, கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும். அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா நம்ம கிட்னி ஸ்டோன் கேள்விப்பட்டிருப்போம், அது கல்லு டைப்ல இருக்கும். ஆனா பித்தப்பை கல்லுங்கிறது ஜெல்லு டைப்ல இருக்கும். பித்தப்பையில எல்லாம் கல்லு சேர்ந்துச்சு அப்படின்னா பித்தப்பையே ரிமூவ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா பித்தப்பை கல் 12 mm உள்ளத இது முழுமையா குணமடைஞ்சிருக்கு. கிட்னி ஸ்டோனையும் சரி பண்ணும். இது வேலைகள் அதிகம், 1 கிராம் போதுமான அளவு. அடுத்தது ஹனிக்ளோ. இது வந்து நம்ம நிறுவனத்திலேயே இதுதான் ஹீரோன்னு சொல்லுவோம். இதுல என்ன இருக்கு அப்படின்னா நலமான செந்தூரத்தை ஒரு அணுவை 2, 4, 8, 16, 32 அணுவா உடைச்சு உறங்கும் நிலையில வச்சிருக்காங்க. நம்ம உடம்புக்கு தேவையான 51 வகை சத்தை கலெக்ட் பண்ணி அதை எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணி இந்த ஹனில மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதை சாப்பிடுற முறை என்ன அப்படின்னா 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடணும், எம்டி ஸ்டமக். இது எடுக்கும் போது ரொம்ப ரொம்ப மஸ்ட் என்னன்னா, நீங்க என்ன வாட்டர் சாப்பிட்டாலும் சரி, ஹாட் வாட்டரா இருக்கலாம் இல்ல நார்மல் வாட்டரா இருக்கலாம், அரை லிட்டர் தண்ணியில நான் முதல்ல பார்த்த அல்கா குளோ டிராப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய 5 டிராப்ஸ் விட்டு நம்ம பக்கத்துலயே வச்சிடணும். காலையில பல் துளைக்கிட்டு வெறும் வயிற்றுல இதுலயே ஒரு ஸ்பூன் வச்சிருப்பாங்க, 3 கிராம் தான் அது அளவு வரும். அதை எடுத்து அப்படியே ஸ்பூனோட சப்பி சாப்பிடலாம். இது நம்ம நாக்குல வச்ச உடனே நம்ம பாடியோட டெம்பரேச்சருக்கு அது 64 அணுவா உடையும். உடைஞ்சு ரத்தத்துல போய் கலக்க ஆரம்பிச்சிடும். சார், இன்னைக்கு மருத்துவத்துல எவ்வளவு வளர்ச்சிகள் இருக்கலாம், ஆனா முன்னோர்கள்ட்ட அந்த டெக்னாலஜி இருந்திருக்கு. இது பிளட்ல டிராவல் பண்ணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிளட் குரூப் இருக்கும். இந்த தண்ணிய ஒரு அரை லிட்டர் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா உமிழ்நீரோட குடிச்சிடணும். இது டிராவல் பண்ணும், இது கண்டுபிடிக்கும் எங்க பிரச்சனை இருக்குங்கிறத கண்டுபிடிக்கும். அது உச்சம் தலையா இருக்கலாம், தலையில எங்கேயாவது ஒரு இடத்துல டியூமர் கட்டி இருக்கலாம், நமக்கு கூட தெரியாம இருக்கலாம். ஒற்றை தலைவலி மாதிரி தலைவலி வந்துகிட்டே இருக்கும், திடீர்னு வலி வரும், தாங்க முடியாது. இல்ல மூளை நரம்புகள் அடைப்பு ஏற்பட்டு ஸ்ட்ரோக்கா இருக்கலாம்.
நம்ம தொண்டை பகுதியில தைராய்டு கிளாண்ட் பாதிக்கப்பட்டு ஏதாவது தைராய்டு பிரச்சனை இருக்கலாம், ஹார்ட் பிரச்சனை இருக்கலாம், இல்ல நுரையீரல் சம்பந்த பிரச்சனை இருக்கலாம், சுகர் பிரச்சனை இருக்கலாம், குடல் சம்பந்தப்பட்ட எனி பிரச்சனை, எந்த பிரச்சனை வேணாலும் இருக்கலாம், குழந்தையின்மை கூட இருக்கலாம். ஒரு சில பேருக்கு 10 ஆண்டுகள், ஏன் 18 ஆண்டுகள் திருமணமாகி குழந்தை, அதுக்கப்புறம் இதை எடுத்ததுக்கு அப்புறம் குழந்தை பிறந்திருக்கு. இந்த மாதிரி கால் நரம்புகள்ல வெரிகோஸ் பிரச்சனை இருக்கலாம், கால் பாத எரிச்சல் இருக்கலாம். அதுதான் சொல்லுவோம், உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரையும் உடம்புல எங்க பிரச்சனை இருந்தாலும் அங்க போய் வேலை செய்யும். இது பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிட்ட அன்னைக்கு உணர முடியும். இது எப்படின்னா ஒரு 4 டைப்ல வெளியில வரும். ஒண்ணு, யூரின்ல உங்களுக்கு வந்து அந்த கழிவுகள் வெளியில வரும். நீங்க சாப்பிட்ட மருந்து மாத்திரைகள் ஸ்மெல் வரும். ஒரு சில பேருக்கு மோஷன்ல வரும். டாய்லெட் போகும்போது உங்களுக்கு நீங்க உணர முடியும். ஒரு சில பேருக்கு சொட்டிங்ஸ், வேர்வை மூலமா வெளியில வரும். யாருக்காவது ஒரு சில பேருக்கு மட்டுமே தான் வாமிட் ஆகும். ஆனா உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸினை வெளியில தள்ளும். இதனுடைய முக்கியமான வேலை, முதல்ல கிளினிக் ப்ராசஸ் பண்ணும், செல்லினுடைய செயல்திறனை கூட்ட ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து ரத்தம் கம்மியா இருக்கு, ஆனா இதை எடுத்துக்கிட்டு ரத்தம் ஊறுறதுக்கானது சொல்லுவாங்க. நம்ம மாதுளை பழம் சாப்பிடணும், கேரட் சாப்பிடணும், பீட்ரூட் சாப்பிடணும், உடனே பிளட்டோட கவுண்டிங் கூட ஆரம்பிக்கும். நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ சாப்பிடுங்க. நீங்க அலோபதியில சாப்பிடுறீங்களா, இல்ல சித்தாவுல எடுத்துக்கிட்டீங்களா, ஹோமியோபதி மெடிசன் எடுக்கிறீங்களா, என்ன மெடிசன் வேணாலும் எடுத்துங்க. நம்ம சொல்லக்கூடியது என்னன்னா, செல்லினுடைய செயல்திறன் குறைவு, டெட் செல் ஃபார்ம் ஆகுறதா நோயின்னு சொல்றோம். இதனுடைய வேலை என்னன்னா, டெட் செல்லை ரிமூவ் பண்ணிட்டு புதிய செல்லை உற்பத்தி செஞ்சு செல்லினுடைய செயல்திறனை கூட்டும் போது நோய்க்கு பேர் எதுவாக இருந்தாலும் சீர் செய்ய முடியும். இத ஹனில கலந்து கொடுத்ததுடைய நோக்கம் என்னன்னா, இது எந்த பொருளா இருந்தாலும் நாமளா ரெடி பண்ணல. இது எல்லாத்துக்குமே சித்தர் பெருமக்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பாடல் வரியில சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு முதன்மை சித்தர்கள்னு சொல்லக்கூடிய 18 சித்தர்கள்ல நம்ம தமிழ்நாட்டுல ராமதேவர் சித்தர்னு சொல்லுவோம். அவர் அழகர் மலையில ஒளியா மறைஞ்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இவர் மெக்கா போயிருக்கும் போது இவருக்கு பேர் வந்து யாக்கோப். இந்த யாக்கோப் சித்தருங்கிறது இவர் வந்து நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. இந்த சித்தர் பெருமக்கள் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அவர் எழுதின புத்தகத்துல 96வது பக்கத்துல இந்த பாடல் வரியில சொல்றாங்க பாருங்க, சொன்னதோறும் செந்தூரம். இப்ப இன்னொரு வரையும் நம்ம பேசிக்கிட்டு இருந்தா அந்த செந்தூரம், இதற்கு 248 பேர்கள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சொன்னதோறும் செந்தூரம் தேனில் உண்ண, தேனில கலந்து சாப்பிட்டோம்னா சுகம் பெற்ற ஞானிக்கோ சாவோ இல்லை. ஞானத்துக்கு ப்ராசஸ் பண்ணா மரணத்தை வெல்ல முடியும்னு சொல்றாங்க. நன்னயமாய் மாந்தளிர் போல் மேனியாகும், நலமான தேகம் அது கல் தூணாகும். உடம்பு இருக்கிறத உணர முடியும். இந்நிலத்தில் உள்ள நோயெல்லாம் தவிட முடியாகும். யாரு சார் சொல்ல முடியும்? நம்ம சித்தர் பெருமக்கள் சொல்லியிருக்காங்க. இங்கேயும் மறைமுகமா சொல்றாங்க பாருங்க.
இருந்துரைக்க யாக்கோபு சொன்னதாலே கண்ணல் போல் காரியத்தை சொல்லிவிட்டேன், கருத்தாவின் அருளாலே கண்டுகொண்டேன்னு சொல்றாங்க. இறை அருள் இருந்தா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி பிடிக்கிறாங்க. இந்நிலத்தில் உள்ள நோயெல்லாம் தவிடுபடியானா இந்த பூமியில இப்ப இருக்கிறது மட்டுமல்ல, இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய நோய்களுக்கும் இதுதான் தீர்வு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். சார், மனிதனா பிறந்தா ரெண்டே ரெண்டு நோய் தான். இந்த ரெண்டு நோய் விவரமும் சித்தர் பெருமக்கள் சொல்றாங்க. ஏன்னா ஏழை பணக்காரன் இருவருமே விரும்பியதை சாப்பிட முடியாது. ஏழைக்கு என்ன பிரச்சனை? வறுமை. பணக்காரங்களுக்கு நோய். ஏன்னா பாருங்க, ஒரு சில பேருக்கு வந்து கோடி கோடியா பணம் இருக்கும், ஆனா அவர் சாப்பிட முடியாது. ஆனா ஒரு சில பேர் ஒரு வேளை சாப்பாட்டு கூட கஷ்டப்படுவாங்க, ஆனா இருக்க கூட இடம் இருக்காது, ரோட்டு ஓரத்துல படுத்து கிடப்பாங்க, ஆனா ஆரோக்கியமா இருப்பாங்க. அதான் சொல்றாங்க, ஆமேதான் மானிடருக்கு ரெண்டு நோயா, அறிவாக அது என்ன சொல்ல கேள். வாமேதான் தரித்திரமும் ஒரு நோயுமாச்சு, வடிவான பிணிபலனும் ஒரு நோயுமாச்சு. பிணிபலன்கிறது உடல், தரித்திரங்கிறது பண பிரச்சனை. இது ரெண்டுமே போகணும்னா காமேதான் இவ்விரண்டு போக்குவதற்கு கனிவாக உண்டெடுக்க செம்பு சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மறைபொருள் செம்புங்கிற வார்த்தை நம்ம மறைபொருளா சொல்றோம், அதான் நலமான செந்தூரத்துக்கு மாற்று பெயர். அதையும் தாண்டி நம்ம மனிதனா பிறந்ததுக்கு காரணம் என்னன்னா, நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, நம்ம முன்னோர்கள் செஞ்ச நல்லது கெட்டதை அனுபவிக்கிறதுக்கு தான் நம்ம மனுஷனா பிறந்திருக்கோம்னு சொல்லுவாங்க. அதுதான் சொல்றாங்க, பக்குவமே மண்டலமே கொண்டாய் மெய்ந்தா. மண்டலம்னா 48 நாள் சாப்பிட்டோம் அப்படின்னா நேரப்பா நின்று தண்ணியிலே தான் படுத்திருந்தவங்க எதிர்த்து உட்கார வைக்க முடியுங்கிறாங்க. நிச்சயமாய் சட்டை தள்ளும் நினைவாய் பாரு. இந்த கையில உள்ளங்கைய பாத்தீங்கன்னா தோல் உறிஞ்சு புது தோல் உருவாகிறத பார்க்க முடியும். காரப்பா ஆன்றொன்றில் கசரு போகும். ஒரு வருஷம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய கசரு பூரா போயிரும். கண்மை வினைதான் தொலையும் கனகமாகும். கர்ம வினை போயிரும், உடம்பு தங்கமா மாறிருங்கிறாங்க. ஆரப்பா அறிவார்கள் அண்டக்கூறு ஆதி வென்ற மண்டலமா மௌனமேன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இது PDF mobile எடுக்க முடியும். ஒரு மூன்றாவது பேராகிராஃப் பாருங்க. ரசவாத சித்தியாவதற்கு அக்கலையில் வெற்றி பெற்ற குருவியின் மூலமா அறிந்தால் என்று ரசவாதத்தின் நுனிப்புள்ள கூட தெரிந்து கொள்ள முடியாது. ரசவாதத்தில் செலவழிக்கும் பொருட்களை நல்ல மருந்துகள் செய்து தேர்ச்சி பெற்றால் ரசவாதிகளைப் போல மறைந்து காலத்தை கடக்க வேண்டிய நிலையின்றி மருந்துகள் விற்று செல்வம் சம்பாதித்து அரசர்கள் போல் வாழலாம் அப்படிங்கிறான். உண்மைதான். ஏன்னா நீங்க சித்தா டாக்டர்ஸ் படிச்சவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா தெரியும், இந்த பொருளை வந்து தனிப்பட்ட முறையில கொடுக்க கூடாது அப்படிம்பாங்க. உண்மைதான். ஆனா அதை மருத்துவத்துக்காக ப்ராசஸ் பண்ணி உணவா உட்கொள்ளும் போது நமக்கும் தீரும், மற்றவங்களுக்கு கொடுக்கும் போது அது புண்ணிய படமா கிடைக்கும், 7 தலைமுறைகளுக்கு அசட்டு நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது மோட்டோ டானிக். நீங்க என்ன வாகனம்லாம் வச்சிருக்கலாம், இந்த டிராப்ஸை பயன்படுத்தி நீங்க பொல்யூஷனை கண்ட்ரோல்ல கொண்டு வர முடியும். இது 2 வீலரா இருக்கலாம், 4 வீலரா இருக்கலாம், பெட்ரோல் வண்டியா இருந்தாலும் சரி, டீசல் வண்டியாலும் சரி, நீங்க எத்தனை லிட்டர் கொடுக்குறீங்களோ, உதாரணத்துக்கு 10 லிட்டர் அப்படின்னா 5 5 டிராப்ஸ் விட்டா போதும், டீசல் ஆர் பெட்ரோல். இல்ல டேங்க் 50 லிட்டர் போடுறீங்க அப்படின்னா ஒரு 10 டிராப்ஸ் விட்டாலே போதும், மைலேஜ் இன்க்ரீஸ் பண்ணும். இது பொல்யூஷன் சர்டிபிகேட் எடுத்தது. அது போன சென்ற ஆண்டு இதோடைய 0.98, அது ஒரு நாள் ஒரு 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 மணி நேரத்திலே மறுபடியும் ஓட்டி காமிக்கும் போது 0.39 வந்தது. அது மாதிரி நிறைய எடுத்திருக்கோம். இது வந்து செலத்தர சார் பழைய வாகனம், அவருடைய வண்டி பொல்யூஷன்ல இருந்து எடுத்தது மாறி இருக்கு. அதே மாதிரி சுப்பிரமணியன் சார் டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்காங்க, அட்வொகேட், கரூரை சேர்ந்தவங்க. அவருடைய வாகனம் சென்ற ஆண்டு டிசம்பர் மாசம் எனக்கு எடுத்து போட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க டிஜிட்டல்ல. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த வாகனம் ஃபோர்டு எக்கோ வந்து ஒரு 18 கிலோமீட்டர் தான் மைலேஜ் கொடுக்கும். ஆனா இது ஒரு வாகனம் 29.5 கிலோமீட்டர்ல கொடுத்துருக்கு. இது என்னுடைய வாகனம் கிரீட்டா, நவம்பர் மாசம் தான் எடுத்தேன். ஷோரூம்ல சொல்லக்கூடியது 18 கிலோமீட்டர், என்னுடைய வண்டி வந்து 27 கிலோமீட்டருக்கு மேல ஓடிட்டு இருக்கு. இதையும் ஒரு சிக்காகோ பல்கலைக்கழகம் ஆராய்ச்சி முடியில சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு டெல்லியில எல்லாம் பாத்தீங்கன்னா ஆயில் காலம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஹரியானா, உத்தரப்பிரதேசம் இது மாதிரி எல்லாம் பொல்யூஷனால குறையுது அப்படின்னு சொல்றாங்க. இது எலைட் கிட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து யார் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்க பிறந்த குழந்தையில இருந்து பெரியவங்க வரையும் எடுத்துக்கலாம். பிறந்த குழந்தைகளா தொட்டு நாக்குல வச்சாலே போதுமான அளவு. இது வந்து பாத்தீங்கன்னா 4 பொருள் இருக்கும். இத நான் சொன்ன காலையில எம்டி சமக்குல ஹனி சாப்பிட்டுட்டு அல்காகுலோ டிராப் சாப்பிடணும். ஸ்ப்ரே காலையில ஒரு முறை, இரவு ஒரு முறை நம்ம பண்ணா போதும். ஹீரோ டிராப்ஸ் இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு 100 ml தண்ணியில கலந்து சாப்பிட்டா வெது வெதுப்பான தண்ணியில சாப்பிடணும். இது குறிப்பா பாத்தீங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட்டுகளுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. பீட்டா சீல்டு குளுக்கோசேப். அதே மாதிரி கிட்னி பேஷண்ட்டுக்கும் நீங்க கொடுக்கலாம் தாராளமா. ஏன்னா புரோட்டீன் லாஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இதாகும். அடுத்தது அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா யூனிவர்சல் கிட்ட ப்ரொமோட் பண்ணலாம். உதாரணத்துக்கு அவருக்கு வந்து ஹார்ட் பிரச்சனை இருக்கு, தைராய்டு பிரச்சனை இருக்கு, கிட்னி பிரச்சனை இருக்கு அப்படின்னா தாராளமா இந்த கிட்ட ப்ரொமோட் பண்ண முடியும். அதே மாதிரி இது சாப்பிடும் போது ஒரு சில விஷயங்களை நம்ம தவிர்ப்பது நல்லது. 5 வெள்ளை விஷயங்கள்: பாக்கெட் பால், ஜீனி, பிராய்லரு, முட்டை, மைதா, புரோட்டா, இதெல்லாம் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றோம்னா, அதுல குறிப்பா நாட்டில் விற்பனையாகும் 68.7% பால்கள் தரமானது அல்ல அப்படின்னு சொல்லி விலங்குகள் நலவாதியம் அதிர்ச்சி தகவல் கொடுத்திருக்காங்க 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி. கீழே கடைசியில படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்தியாவுல வந்து 2025ஆம் ஆண்டு, இப்ப நடந்துகிட்டு இருக்க ஆண்டு, பல விதமான நோய்கள் வந்து பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
அப்போ இதுல இருந்து நம்ம முழுமையா பெறணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம சரியான முடிவெடுக்க தவறுனா நமக்கு பிறகு வரக்கூடிய சந்ததிகளை காப்பாற்றக்கூடியது கேள்விக்குறியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு தாத்தாவுக்கு இருந்த ஆரோக்கியம் அப்பா கிட்ட இல்ல, அப்பா கிட்ட இருக்க ஆரோக்கியம் நம்மள்ட்ட இல்ல, நம்மள்ட்ட இருக்க ஆரோக்கியம் நம்ம குழந்தைகளுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுல இருந்து மாற்றங்கள் வரணும். அதே மாதிரி கவனம் தேவை. சூடுபடுத்தி சாப்பிடாதீங்க, அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, மண்பான் தண்ணியில யூஸ் பண்றதுக்கு பழகுங்க. அதே மாதிரி டெஸ்டிமோனியல் அதிகமா இருக்கு. கோபிச்செட்டிப்பாளையம் தள்ளுவண்டியில பழ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தவர் கேன்சர் கழுத்து பகுதியில, இதை எடுத்து 32 புழு வந்து விழுந்ததுக்கு முழுமையா குணமடைஞ்சு கேன்சர்ல இருந்து வெளியில வந்திருக்காங்க. அதே போன்று நம்ம குழுவுல திண்டுக்கல்ல முத்தழகு சார் மூலமா செந்துரை வடிவேல் அவங்க அம்மாவுக்கு கொடுத்து மார்பக புற்றுநோயின்னு சொல்லுவோம், அது இருந்ததுக்கான ரிப்போர்ட்டும் இருக்கு, திண்டுக்கல்ல ஒரு லேப்ல எடுத்தது. அதே மாதிரி 7 மாதத்துக்கு பிறகு அவங்களுக்கு கேன்சர் இல்லைங்கிற ரிப்போர்ட் வந்திருக்கு. அதே மாதிரி சதை சிதைவு, சதை அழிவு, குச்சி ஊனிக்கிட்டு நடந்த பசங்க இன்னைக்கு குச்சி இல்லாம நடக்கிறதுக்கு இருக்காங்க. இதுவும் நம்மளுடைய குழுவுல திருச்சி பகுதியில கொடுத்தது. ரிட்டையர்டு சர்வேயர் அவரு. இது வந்து தலைப்பகுதி மட்டும் காமிச்சிருக்காங்க, இது உடம்பு பூராமே இருந்தது சொரியாசிஸ். இதுல இருந்து முழுமையா 34 நாள்ல வெளியில வந்திருக்காங்க. அதே போன்று இதுவும் சாலை பாலகிருஷ்ணன் சார் மூலமா ராஜா சார் ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன். இவங்களுக்கு 22 ஆண்டு காலமா ரொமட்டால் ஆரம்பிச்சு வெரிகோஸ், கடைசியில வந்து டயபெட்டிக்காக 13 ஆண்டுகள் மாத்திரை மருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. நீங்க டயபெட்டிக் பேஷண்ட்டுகளுக்கு தெரியும், ஆவரேஜ் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க, HbA1c அப்படின்னு சொல்லி. இவரு சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்த ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா அவர் சார் எடுத்து வச்சிருக்காங்க. 2023 டிசம்பர்ல 10.3 இருந்தது. சென்ற ஆண்டு 2024 ஜனவரி மாசம் 22ஆம் தேதி தான் ஸ்டார்ட் பண்றாங்க. பிப்ரவரி மாசம் 13ஆம் தேதி அவங்களுக்கு சுகர் நார்மலுக்கு வந்துருச்சு. ஆனா உடனே எடுக்கல, அவங்க கிட்டத்தட்ட 8வது மாசம் 8ஆம் தேதி எடுத்துக்கிறாங்க. HbA1c 6.0 not டயபெட்டிக்னு வந்திருக்கு. இப்போ சமீபத்துல இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாசம் 30ஆம் தேதி ஒரு ரிப்போர்ட் எடுக்கிறாங்க. HbA1c 5.4க்கு வந்திருக்கு. இதுவும் அதே மாதிரி சாலை பாலகிருஷ்ணன் சார் மூலமா திருச்சியில கொடுத்த ஒரு நண்பர் படுத்த படுக்கையில புண்ணு வந்து ஆறாம இருந்தது, இன்னைக்கு குணமடைஞ்சிருக்காங்க. அதே போன்று பாத்தீங்கன்னா சொரியாசிஸ் குழந்தைகளுக்கு உள்ளது. இந்த மாதிரி மூஞ்சில கால் பகுதியில 4 விரல் எடுத்து 5வது எடுக்கக்கூடிய கண்டிஷன்ல இவர் ஒரு MBBS doctor, அவர் எடுத்து குணமடைஞ்சு ஒரு யூனிவர்சிட்டி கொடுத்து 4 பேருக்கு டாக்டரேட் பட்டமே வாங்கி கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி HIV positive நெகட்டிவா மாறி இருக்கு. இவங்களை பத்தி தான் சொன்னேன், 3 இடத்துல அடைப்பு, 6 இடத்துல ரத்த கசிவு. இவங்க செல்லத்துரை சார் ரிப்போர்ட் எடுத்தது. இவங்க கரூரை சேர்ந்தவங்க. இன்னைக்கு முழுமையா 48 நாள்ல குணமடைஞ்சு வெளியில வந்திருக்காங்க. அதே மாதிரி உடுமலைப்பேட்டையில ஹீமோகுளோபின் 3.4 இருந்தது, 11.7க்கு வந்திருக்கு. அதே மாதிரி திண்டுக்கல் பகுதியில ஒபிசிட்டி, மவுத் கேன்சர். இது என்னுடைய நண்பர் தாமஸ், அவர் கால் சுகர்னால வந்து பாதிக்கப்பட்டு அவர் இப்ப வந்து முழுமையா குணமடைஞ்சிருக்காரு. அது மாதிரி சுப்பிரமணியன் சார் கொடுத்து அது சரியா இருக்கு. இவர் பாபா லக்ஷ்மணன், நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிரிப்பு நடிகர். இவர் வந்து கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளுடைய தேவேந்திரன் சார் மூலமா கொடுத்து குணமடைஞ்சிருக்காங்க. வீடியோஸ் இருக்கு. ஹார்ட் பிரச்சனையில இருந்து வெளியில வந்திருக்காங்க. இது வந்து சாலை மோகன் சார் சென்னையில இருந்து எனக்கு அனுப்பிச்ச ரிப்போர்ட். அவருடைய பொண்ணுக்கு தைராய்டுக்கு கொடுத்து முழுமையா குணமடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரேணுகா பிரசாத் சார், அவர் வந்து கர்நாடக மாநிலம். இன்னைக்கு அதிகமான அவருக்கு சரியாகி அதிகமான நபருக்கு கொடுத்து சரி பண்ணியிருக்காங்க. HbA1c 7 புள்ளி இருந்தது, 5.4க்கு வந்திருக்கு. இவரை பத்தி சொல்லி ஆகணும். கர்நாடக மாநிலம், பேரு முனியப்பா, வயசு 88. இவருக்கு யூரியா 291, கிரியாட்டின் வந்து 9.61 இருந்தது. அவங்க டாக்டர் சொல்லக்கூடியது டயாலிசிஸ் பண்ணலைனாலும் இறந்துருவாரு, பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவங்க கூட்டிட்டு வந்துட்டு நம்ம ப்ராடக்ட் எடுத்து யூஸ் பண்ணி கரெக்டா 36 நாள்ல இன்னைக்கு 9.61 இருந்தது, 1.0க்கு வந்திருக்கு. உலக நாடு திரும்பி பார்க்க ஆரம்பிச்சு நமக்கு முதல்ல சென்ற ஆண்டு ஜூன் மாசம் 22ஆம் தேதி தாய்லாந்துல துணை பிரதமர் கையில கிடைச்சது. இந்தியாவுல 47 விஷன் 47 சொல்லி மத்திய அமைச்சர்கள் கையில கிடைச்சது. ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில Hindu Ratna award, Mahatma Gandhi leadership award கிடைச்சது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய கவர்னர் கையில CP Radhakrishnan sir கையில கிடைச்சது. அருணாச்சல பிரதேசத்துல கிடைச்சது. இது போன்ற நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். இதுவரையும் கிட்டத்தட்ட 25 அவார்டுகள் கிடைச்சிருக்கு. இது லைவ் ப்ரோக்ராம். நான் சொன்ன மாதிரி சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை திருச்சியிலையும் அதே மாதிரி திண்டுக்கல்லையும் நடக்க இருக்கு. இறுதியா கட்டத்துக்கு வந்துட்டோம். இதுவரை நம்ம பார்த்தோம், வராமல் காப்போமா வந்த பின் பார்ப்போமா அப்படின்னா வராமல் காப்போம் அப்படிங்கிறதா புத்திசாலித்தனம். ஏன்னா நமக்கு சாப்பிட்ற சாப்பாடு அமிலத்தன்மை, குடிக்கக்கூடிய நீர் அமிலத்தன்மை, நோய் வரதான் செய்யும். நோயிலிருந்து வெளிவரணும்னா நம்ம இதை கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு இது இறுதியா நம்ம ஒரு சில வீடியோ மட்டும் பார்த்துட்டு நம்ம ப்ரோக்ராம் முடிச்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம எல்லாருமே பார்த்தீங்க, இது சரியான முடிவுகள் எடுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம நண்பர்கள் உறவினர்களுக்கு தெரியப்படுத்தணும். ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு இதெல்லாம் கடைபிடிச்சாங்க அப்படின்னா நோயிலிருந்து முழுமையா வெளியில வந்துட முடியும்.
இவருக்கு இந்த கழுத்து பகுதியில அந்த கேன்சர் இருந்ததுக்கான இது இருக்கு. இது சாப்பிட ஆரம்பிச்சு கரெக்டா 32 புழு வந்து விழுந்து முழுமையா குணமடைஞ்சு வெளியில வந்திருக்காங்க. இவங்க தான் சொன்னேன், 3 இடத்துல அடைப்பு, 6 இடத்துல இரத்த கசிவு. 2022 நவம்பர் மாசம் 6ஆம் தேதி நடந்தது. அதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரேயின் மூலமா முழிச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நினைவு வருது. ஒரு கை கால் வேலை செய்யல, பிசியோதெரபிஸ்ட் செட்டில் அட்மிட் ஆகி
மடக்குங்க. நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் மடக்குறேன். மடக்குங்கம்மா.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. அவங்க நடக்க முயற்சி பண்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களா பயிற்சி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாடிப்படி ஏறுறதுக்கு ட்ரை பண்றாங்க. முழுமையா 48 நாள்ல சரியா வராங்க. சைக்கிள் ஓட்டுறாங்க, டூ வீலர் ஓட்டுறாங்க, இப்போ கார் ஓட்ட கார் ஓட்டுறாங்க. அடுத்து அதே மாதிரி இது ஸ்ட்ரோக்ல எல்லாம் நிறைய பேர் பாதிக்கப்பட்டவங்க. இது நம்ம சொல்லிட்டே போலாம். அவங்களுடைய கால் கையெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும்.
டாக்டர்கிட்ட காமிக்கிறதுக்கு பயப்படாதீங்க. உங்களுக்கு காமிச்சு மருந்து அனுப்புறதுக்கு.
ஒரு கிட்டத்தட்ட 40 வயசுல படுத்தவர், இப்போ வயசு 70 இருக்கும்.
நடந்து வரும்போது ஜல்லி செருப்புக்கால் ஜல்லி தூரம் வந்த மாதிரி
30 ஆண்டு காலம் படுத்திருந்த ஒரு நபர். ஒரு கால்
ஆ
அந்த இது நோகுதுன்னு
பகுதியை பாருங்க. இந்த மாதிரி இருந்த ஒரு நபர்
ஆ ஆ
அவங்களுக்கு காட்டுறதுக்கு இந்த ஒட்ட வச்சுக்கிறது.
இது சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்த ரிப்போர்ட்டு.
ஆஹா, சரி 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 சரி. ம்.
இது எடுத்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் முழுமையா குணமடைஞ்சு அவர் வந்து நடந்து வர்றாரு. 2 மாதத்துல. இங்க எதெல்லாம் நம்ம முடியாது அப்படின்னு நம்ம சொன்னோமோ அதுல இருந்தெல்லாம் முழுமையா வந்திருக்காங்க. இவர்தான் பாபா லக்ஷ்மணன்.
ஆ ஆ சரி, ஓகே. ஆ ஓகே, ரொம்ப நன்றி. ஓகே
சார், அப்படியே பேசுங்க.
முன்னாடிக்கு இப்போ எப்படிண்ணே இருக்கு?
சார். இப்போ முதல்ல வந்து இப்போ வந்து கொஞ்சம் முக்கால்வாசி ஆறிடுச்சு. நல்லா உயிராட்டம் வருது. இந்த மூக்கு சாப்பிட்டது வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ சுறுசுறுப்பாக இருக்குது. நல்லா தூக்கம் வருது.
இப்போ நடக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குங்களா?
இப்போ நல்லா வண்டியே ஓட்டுறேன்.
என்ன வண்டி ஓட்டு.
ஆமாம், வண்டி ஓட்டுறேன். காலை போல் நைட்டு தான் வருவேன்.
ஆ.
மத்தியானத்தில் ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுப்பேன், தூங்குவேன்.
அந்த பெயின்லாம் வரல அப்ப நடக்க?
பெயினே கிடையாது. இந்த கால்லாம் இந்த ஆட்டம் பெயினே கிடையாது சாமி.
ஓகே.
நீங்க கொடுத்த ஆரம்பத்துல யூரின்ல ஸ்மெல் இல்லை, கிளியரா போச்சு யூரின்.
இது வந்து திருக்கண்டூர் பகுதியில் சுப்பிரமணிய டாக்டர் சுப்பிரமணிய சார்
அடிக்கடி போய் கிளியர் கிறிஸ்டல் கிளியரா போச்சுன்னு வைங்களேன்.
இந்த பையன் வந்து ஒபிசிட்டி,
இப்போ ஒரு 15 நாளைக்கு முன்னாடி பயங்கர ஸ்மெல்லு.
உட்கார்ந்த இடத்தை விட்டு நடக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு மாடிப்படி ஏறாரு, இறங்குறாரு, எல்லாமே பண்ணிருக்காரு.
அப்ப என்ன ரொம்ப ஸ்மெல் அடிக்குது அப்படின்னா சார் சொன்னார்லப்பா ஸ்மெல்லு வந்து வரணும் அப்படின்னார்ல, நான் ஸ்மெல் வரலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
அவங்க அம்மா சொல்ற செய்தி, இந்த டாக்ஸிக் ஸ்மெல் அவ்வளவு தூரம் கழிவுகள் வெளியேறும் போது
அப்போ அந்த 15 நாளைக்கு முன்னாடி இந்த ஸ்மெல்லு வரவும் அப்போ உனக்கு கழிவு பூரா வெளியேறுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். இப்ப வருதா
சரியாக 1 மணி நேரம் ஆயிடுச்சு.
ஆனா நைட்டு ஒரு 6, 7 தான்
யூரின்?
இதே போன்று நிறைய ரிசல்ட் வீடியோக்கள் இருக்கு.
தூக்கம் கெடுதி தான். ஆனா வந்து.